காஸ்மெட்டிக்ஸ் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். வாங்கிட்டு வந்திருக்காரு, பேங்கிள்ஸ் வாங்கிட்டு வந்தாரு. ஆனா அது வந்து நாலு வயசு குழந்தைக்கு போடுறது வாங்கிட்டு வந்திருக்காரு.
அவங்க சொன்ன வளையல் தான் வாங்கிட்டு வந்தேனே சார், சைஸ் பத்தல, அதுக்கு நான் என்ன பண்றது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எஸ்எம்டி த்ரீ சிக்ஸ்டி. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பசங்களை நம்ம கொஞ்சம் வெள்ளந்தி மாதிரி இருப்பானுங்க. பட் சில பிளான்ஸ்லாம் வச்சிருப்பானுங்க. எப்படின்னா உங்களுக்கு வாங்கி அவன் ஒரு மைண்ட் வச்சிருப்பான், அவங்க அக்கா பிள்ளைக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஒரு ஐடியா இருக்கும். நீ ஏதாவது நோ சொல்லி இருந்திருப்ப, உனக்கு வாங்கி அந்த மாதிரி வாங்கியாந்து இது யார் கைக்கும் பத்தாது, உங்க அக்கா பிள்ளைக்கு தான் பத்தும்.
இல்ல சார், கடைசியில என் தங்கச்சிக்கு பத்துச்சு சார்.
யார் தங்கச்சிக்கு?
என்னோட தங்கச்சி.
ரொம்ப கிளியர். ஏலே ஆளு பார்த்தா அம்புலி மாமா அட்டப்படம் மாதிரி இருக்கான்னு நினைச்சா
புள்ளிங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். நான் உண்மைங்க நயன்தாராம.
எனக்கு அவர் காஃபி போட்டு கொடுத்தா மட்டும்தான் பிடிக்கும். நான் அவர் காஃபி குடிச்சா போட்டா மட்டும்தான் குடிப்பேன். நான் வந்து அஞ்சு மணிக்கே வந்து அவர்கிட்ட சொல்லிடுவேன், இன்னைக்கு வந்து காஃபி போட்டு சீக்கிரம் வந்துடுங்க சார். ஒன்பது பத்து மணிக்கு வருவார் சார். அது வரைக்கும்
அதாவது காஃபி போடுறதுக்கு அவர் வரணும்
சார். அரை மணி நேரம் லேட் ஆச்சுன்னா நான் போனதே வேஸ்ட். காஃபி குடிக்க மாட்டாங்க, எனக்கு குடிக்கிற மூடே போயிடுச்சுடுவாங்க.
நீ ஏன்டா புலம்பினே இருக்கேன்னு முதல்ல நினைச்சேன்டா. நீ எல்லாம் முந்நூறு நீ ஆனா புலம்புனாலும் இதெல்லாம் ஆறாது.
இல்ல இப்ப ஏன் அங்க அவ்வளவு எக்ஸைட்மெண்டோட இருக்கேன்னு தெரியுதா? படத்துக்கு போய் ஏன் அவ்வளவு எக்ஸைட்மெண்டோட இருக்கேன்றது புரியுதா?
ஆமா, நீ எல்லாம் துறவரம் போறதுக்கு எக்ஸைட்டடா இருக்கணும்.
அவர் சர்ப்ரைஸ் பண்ணாலே பிடிக்கும் சார். சர்ப்ரைஸ் இது வரைக்கும் பண்ணனதே இல்ல.
சர்ப்ரைஸ் பண்ணி தான் பைக் வாங்கி கொடுத்தேன். பைக் வாங்கி கொடுத்ததுக்கு ஏன் பைக் வாங்கினீங்கன்னு கேட்டா அப்படிங்க.
நான் ஒரே அடபடம் அம்மா மூஞ்சி ஓட்ட படம் ஒரே பழைய படம் என்ன கண்ணு ஓடும் என் கூட தான்.
போன வருஷம் இந்த மாதிரி ரிங்கி வேணும், ஸ்டோன் வச்ச ரிங்கி வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு தான் வாங்கி கொடுத்தேன். ஆனா இந்த ஸ்டோன் இல்ல, பிளாக் ஸ்டோன் வச்சது அப்படின்ட்டு மாத்திட்டாங்க. நான் என்ன சொல்றது?
ஏமா ரிங்க ஒரு மனுஷன் அனுமானிக்கலாம், கல்லு வச்ச ரிங்கு வரைக்கும் அனுமானிக்கலாம். ஆனா அது பிளாக் கலர் ஸ்டோன், அது இந்த சைஸ்ல இருக்கணும், இந்த கடையில வாங்கலாம், எப்படி அனுமானிக்க முடியும்?
அவன் பண்ற பிஹேவியர்ஸ் ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கும் சார். நாம வந்து சரி ஓகே பெர்மிஷன் கொடுத்துருவோம். ரொம்ப ஆடுவான் சார். அப்படியே ஃபோன் பண்ணி ஏ மச்சான் அது அப்படின்னு ஃபோன்லாம் பேசும்போது நான் இங்க அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸா உட்காந்துட்டு பண்ணி போறவன் கம்முன்னு போயிட்டு அங்க போய் என்ஜாய் பண்ணுவான். இங்க இருந்தே அலப்பறைய போட ஆரம்பிச்சிருவான். அந்த அலப்பறைய பார்க்கும்போது
என்ன உலகண்டா அது? ஒரு சினிமாக்கு போறதுக்கு ஒருத்தர் சந்தோஷமா போக கூடாதா?
நான் ஒரே அடபடம் அம்மா மூஞ்சி ஓட்ட படம் ஒரே பழைய படம் என்ன கண்ணு ஓடும் என் கூட தான்.
உங்களுக்கு பிரச்சனை நீங்க போக முடியலங்கிறது இல்ல, அவன் என்னோட என்னோட இருக்கும்போது இருக்கும் சந்தோஷத்தை விட இன்னொருவரோடு போகிறதுல உனக்கு அவ்வளவு சந்தோஷமா?
அவ்வளவு சந்தோஷம்.
தெரியல.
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 தெரியல, அவங்களுக்கு ஏதோ தெரியல.
இல்ல சார், கன்ஃபியூஸ்டா இருப்பேன். இல்ல ரொம்ப டென்ஸ்டா இருந்துச்சுன்னா என்ன கேட்டாலும் எனக்கு தெரியல, எனக்கு தெரியல இதுவே சொல்லிட்டே இருப்பேன். அப்போ அவங்களே புரிஞ்சுக்கிட்டேங்க, அது எனக்கு பிடிச்சது ஐஸ்கிரீம் வாங்கி தரது, அந்த மாதிரி பண்ணணும் அந்த மாதிரி.
ஆனா உங்களுக்கு என்ன வேணும்னு உங்களுக்கு தெரியாது.
எனக்கே தெரியாது.
உங்களுக்கே தெரியலனா அவர் எப்படி அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அதை செய்யறது?
அதே தான் சார் நானும் கேட்பேன். நம்ம ஐஸ்கிரீம் வேணுமா? தெரியல. வேற ஏதாவது சாப்பிடலாமா? தெரியல.
தெரியல.
மூவி போலாமா? தெரியல.
இப்ப விட்டுட்டு போக முடியாது, எங்க கூட்டு போறது?
ரோட்ல கூட்டிட்டு சுத்திட்டே இருப்பேன் சார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களா வந்து சரி ஓகே பானிபூரி சாப்பிடலாம், இல்ல ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்.
ஓ, தெரியலன்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னா உங்களுக்கே என்னன்னு தெரியலங்கிறது தான் அதோட அர்த்தம். உங்களுக்கே தெரியாத ஒண்ணு அவருக்கு எப்படிமா தெரியும்?
அது தெரியல.